கீரை வாங்கலையோ? கீரை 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 வாங்க. இன்றைக்கி என்னென்ன கீரையெல்லாம் அறுவடை பண்ணி இருக்கிற அப்படின்னு பார்க்கல. இது பாருங்க முளைக்கீரை. இது முளைக்கீரை வந்து வாழை வந்து நடவு போட்டிருந்தா, இந்த வாழை என்ன வாழைன்னா மட்டி வாழைங்க. இந்த மட்டி வாழை வந்து கன்னியாகுமரி தென் மாவட்டங்களில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்களோட சொந்தக்காரர் வந்து அவர்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவங்க அங்கிருந்து கொரியரில் அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. அதைத்தான் நடவு போட்டிருந்தா. இது நடவு போடுறதுக்கு இடம் இல்லாமல் இப்போ மாங்காய் நாற்றுக்கெல்லாம் நடவு போட்டிருக்கிறா. அதுக்கு இடையில இப்போ இந்த மட்டி வாழையை எப்படி வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நடவு போட்டிருக்குறேங்க. அதில் தான் இந்த கீரைகள்லாம் முளைச்சிருக்குது பாருங்க. இந்த தண்டங்கீரை முளைச்சிருக்குது, சிவப்பு கீரை முளைச்சிருக்குது, அப்புறம் முளைக்கீரை, அப்புறம் பாருங்க இந்த மூக்கரட்டையெல்லாம் பெருசாக யாருமே ஏதாவது கீரை கடையும் போது கூட போட்டு கடைவோம். இப்போ தேவையில்லை, அதனால் இதை விட்டுட்டு அப்படியே நிறைய நாற்றுக்கு முளைக்கிங்க பாரு. தக்காளி நாற்று முளைச்சிருக்குது, தக்காளி நாற்று, சிவப்பு கீரை, தண்டங்கீரை, முளைக்கீரை, மூக்கரட்டை எல்லாமே இருக்குது. இன்னைக்கு கீரையை மட்டும் அறுவடை பண்ண போகிறேன். அது கூட கொஞ்சம் காயும் இருக்குது, பழம் கொஞ்சம் இருக்குது, அதுவும் சேர்ந்து காமிக்கிறோம் பாருங்கள். கீரைகள்லாம் பார்த்தீங்கன்னா கீரை, காய்கள், பழங்கள்லாம் நாங்கள் வந்து பொரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனால் எங்கள் வட்டாரத்தில் பொரிக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் பறிக்கிறதுன்னு சொல்லுங்கக்கா அப்படிங்கிறாங்க. அது தன்னால் அப்படியே வந்துடுதுங்க. அதை மாற்றணுன்னா கொஞ்சம் வட்டார மொழி அப்படியே வந்ததுனால எங்களுக்கு அப்படியே வந்துடுதுங்க. அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆனால் பேச பேச அது அப்படி தான் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி சொன்னால் நல்லா இருக்குது அப்படின்னு. ஏய் ஏன்டா என்ன வேணும்? அந்த சாப்பிட்டாச்சுல்ல, சாப்பிட்டில, வேற என்ன வேணும்? கீரை பறிக்கிற ஏண்டா? கீரை பறிச்சுட்டு இருக்கிறேன். சரி சரி சரி. பாருங்க, தன்னால் அரசாணிக்காய் செடியும் கூட முளைச்சிருக்குது. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து அரசாணிக்காயின்னு தான் சொல்லுவோம். எல்லோரும் மஞ்சள் பூசணி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் வட்டாரத்தில் அரசாணிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். அரசாணிக்காய் பாருங்க, தக்காளி, இதெல்லாம் இப்படியே விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையாக நடவை எல்லாம் எதுவும் போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே வந்துக்கும். இதுவே இப்போ இந்த மாதிரி வந்ததாங்க அப்புறமா அடுத்ததாக காட்ட போகிறேன். அது காய் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நாங்களே இந்த வாட்டி எங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு, இவ்வளோ பெரிய காய் வருமா அப்படின்னு. அதைய அப்படியே கீரையெல்லாம் பொறிச்சிட்டு போகும்போது காட்டுற பாருங்கள்.
தேவையான அளவுக்கு மட்டும் கீரை பொறிச்சிட்டேன். முளைக்கீரை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இது நல்லா அப்படியே இயற்கையாக அப்படியே வர்றதுனால ருசியும் நல்லா இருக்குங்க. சாப்பிடல, மறுபடியும் ஒரு பிளேட் போட்டு சாப்பிடல. குழம்பா ரசமோ எதுவும் தேவையில்லை, இதையவே பிணைஞ்சு சாப்பிட்டாலே போதுங்க. பொரியலும் பண்ணல, பருப்பு குழையும் போட்டு கடையில், அப்புறம் தனியாகவும் கடையில், இப்போ கூட்டு செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் செய்கிறது வந்து பொரியல் செய்கிறதுக்கு தான் பொரிச்சுக்கிறேங்க. பொரியல் செய்கிறதுனா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது சொந்தக்காரர் வந்து ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. சரி கடையில் முறுக்கு மிச்சரு இப்படியெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரைகளையே எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இன்றைக்கி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அடுத்ததாக வந்து சுக்குட்டி கீரை பொறிக்க போகிறேங்க. சுக்குட்டி கீரை வந்து மிளகா காட்டுக்குள்ளே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. அதையெல்லாம் இன்றைக்கி அறுத்தெடுக்க போகிறோம். சுக்குட்டி கீரையுமே அதுவுமே எல்லாம் வந்ததாங்க. இது மிளகா காட்டுக்குள்ளே இருக்குது. ஒன்று ஒன்றா அறுத்தெடுக்க போகிறேன். எங்கள் ஊர்லேயெல்லாம் பாருங்க, இது வந்து சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம். எல்லா பக்கமும் மணத்தக்காளிம்பாங்க. எங்கள் வட்டாரத்தில் சுக்குட்டி கீரை அப்படிங்கிறத சொல்லுவோம். பாருங்க, சுக்குட்டி கீரையை அறுவடை பண்ணிட்டா. சுக்குட்டி கீரை பார்த்தீங்கன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடி இந்த காடு பூராமே இருந்ததுங்க. மஞ்சள் காட்டுக்குள்ளே களை மஞ்சள் வராதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக பிடுங்கி எறிஞ்சா அப்புறம் அறுத்து கொண்டு போய் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். அளவில்லாமல் வந்துருந்தது. ஒரு தடவை எல்லாம் அறுத்து கொடுத்து போட்டு அப்புறம் எல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டோம். சுக்குட்டி கீரை அதுவுமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி பொரியல் செய்கிற அளவுக்கு வந்துருங்க. இப்போ தண்டங்கீரையெல்லாம் இப்போ சின்ன சின்னதாக இருக்குதுங்க. ஒன்று ஒரு வாரம் போயிட்டா அதையும் பொறிக்கல. அப்படியே பாருங்கள் பின்னாடி வெத்தலை கொடி. இது வந்து தொட்டிங்குள்ளே 1.5 லட்சம் லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு தொட்டி இருக்குது. அதை சுற்றி கம்பி வேலி விட்டு விட்டால் பாதுகாப்புக்கு வேண்டி யாராச்சும் இறங்கிடக்கூடாது, நம்ம இல்லாத போது ஏதோ ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு பிரச்சனையாயிருங்கிறதுனால கம்பி வேலி போட்டு விட்டாங்க. கம்பி வேலியில் வெத்தலை கொடி சரி பாசம் பிடிக்குது தொட்டிக்குள்ளே வெளிச்சம் அடிச்சா அப்படிங்கிறதுக்காக வெத்தலை கொடியை போட்டுடலான்ட்டு போட்டுவிட்டோங்க. அது என்னென்னா மம்மேனியமாக வந்து ஃபுல்லாக பூரா அறுத்து அறுத்து எறிய வேண்டியது. அறுத்து கொஞ்சம் ஒரு கிளையை அறுத்து விட்டால் 10 கிலோ வர வேண்டியது. அப்புறம் இப்படியே காட்டுக்குள்ளெல்லாம் வர்றது. இந்த காட்டுக்குள்ளே வர்றதையெல்லாம் வெட்டி வெட்டி விட்டுருவோம். தொட்டிக்குள்ளே அப்படியே உள்ளே போகுங்க, அதையுமெல்லாம் அறுத்து விட்டுருவோம். வேலியில் மட்டும் இருக்கிறது மட்டும் இருக்குதுங்க. அறுத்து எடுத்துகிட்டு வந்து அதையும் வேஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. மருந்தடிக்கிறதுக்கு இயற்கையாக அந்த கஷாயமெல்லாம் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்குவோங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி மஞ்சள் போட்டிருந்தோம். மஞ்சள் பீஸில் ஒன்று ஒன்று நின்னது வந்து அப்படியே முளைச்சி முளைச்சி அதுவும் கொஞ்சம் ஒரு 2 கிலோ மஞ்சள் அளவுக்கு நம்மளுக்கு அது சும்மாவே கிடச்சிருங்க.
பாருங்கள், அடுத்ததாக வந்து இலைப்பிரண்டை பறிக்க போகிறோம். இந்த இலைப்பிரண்டை வந்து துவையல் செய்யலாங்க. பிரண்டை மாதிரியே தான் மணமெல்லாம் இருக்குது. ஆனால் என்னென்னா இது ஒரு 10 இலை, ஒரு 2 3 4 பேர் சாப்பிட்றதுனா ஒரு 10 12 இலை அந்த அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா புளிப்பு இருக்கும், ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும் அதிகமாக போட்டோம்னா. நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் இலை எப்படி இருக்குதுன்னு. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குதுங்க இலை. மணம் பிரண்டை மணமே தான் அடிக்கும், அதே இதுதான் இருக்குது. ஆனால் அளவாக போடணுங்க. பிரண்டையும் கூட கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். இது வந்து அளவாக போட்டோன்னா தான் டேஸ்ட் இருக்கும். பாருங்க, சேனக்கிழங்கு வந்து தண்டு பெருசாக இருக்குது, நமக்கு வந்து பெரிய கிழங்கா வரப்போகுது அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிறதையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பாருங்க, தன்னை போல் உளுந்துருச்சு. அப்படியே முட்டிருந்தா நல்லா பெரிய கிழங்கா வந்திருக்கு. இது எதனால் இப்படி உளுந்ததுன்னு தெரியலைங்க, அப்படியே உளுந்துருச்சு. இது அப்புறமா வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்த தபசுக்கீரை உரிக்க போகிறோங்க. இந்த தபசுக்கீரை வந்து முருங்கீரை, அகத்திக்கீரையெல்லாம் செய்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி செய்யலாங்க. குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். நான் ஏற்கனவே வீடியோவில் வந்திருக்கு கீரை, இது தவசுக்கீரை பற்றி. இன்றைக்கி கீரை உரிக்கிறதுனால இன்றைக்கி இதையும் எடுக்க போகிறோம். பாருங்க, தவசுக்கீரை இப்போ தான் தழைஞ்சு வருது. ஏற்கனவே எல்லாம் அறுத்துட்ருந்தா. இது வந்து குச்சியை கிள்ளி வச்சாலே தழைஞ்சு வந்துருங்க, வேறு ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. முருங்கீரையில் எப்படி அந்த இதையை வெட்டி கொம்பை வெட்டி வைக்கிற அந்த மாதிரி இது வந்து குச்சியை வெட்டி வச்சாலே அதுவே தழைஞ்சு வந்துருங்க தவசக்கீரை. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து சேப்பக்கீரை அறுவடை பண்ண போகிறேங்க. பாருங்க, மல்லியெல்லாம் போட்டுட்ருக்குறோம். கொத்தமல்லி விதை தூவி போட்டுவிட்டா நல்லா வந்திருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்சம் 10 நாள் போனால் அதெல்லாம் பொறிக்கலாங்க. மல்லி விதை, தர்பூசணியெல்லாம் போட்டிருக்கிறேன். வெயில் காலத்தில் வந்து காய் வரும்னு நினைக்கிறேன். காய் வருதா என்னன்னு பார்க்கலாங்க. காய் வந்தால் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, சேப்பக்கீரை எப்படி வந்திருக்குதுன்னு. இதுவும் தன்னால் தான் முளைச்சதுங்க. கீரை பார்த்திங்கன்னா வாரம் பூரா செஞ்சாலும் ஒரு ஒரு இது செஞ்சாலும் ஒரு வாரம் பத்தாதுங்க. 15 நாளைக்கு ஒரு காத்தா மாற்றி மாற்றி செய்ய முடியும். அந்தளவுக்கு கீரைங்க அவ்வளோ விதவிதமாக வச்சுருக்குறேன். அப்புறம் பத்தாததுக்கு புதுசாக ஏதாவது கீரை கிடச்சாலும் வாங்கிட்டு வந்து போட்டுட்ருவோம். அப்புறம் அதுக்கு அப்புறம் அதுவே தன்னால் விதை விழுந்து முளைக்கிறக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் போட தேவையில்லைங்க, ஒரு தடவை ஓட்ட போதுங்க. அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அதுவே ஒரு செடி விட்டுட்டோம்னா அப்படியே விதை விழுந்துரு, அப்புறம் போடவே வேண்டியது இல்லைங்க. இப்போ வந்து சேப்புக்கீரையை அறுத்து எடுக்க போகிறேங்க. இதை அறுத்து எடுத்துட்டோம்னா மறுபடி தழைஞ்சு தழைஞ்சு இப்போ எல்லாம் அறுத்து எடுத்ததுல தான் இப்போ மறுபடியும் தழைஞ்சிருக்குதுங்க எல்லா கீரைகளாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. அரசாணிக்காய் செடி ஒன்று, அதுவும் தன்னால் வந்தது தானுங்க. அப்புறம் சரி ஒரு ஓரமாக தானே இருக்குது விட்டுறல அப்படின்னு சொல்லிட்டு விட்டங்க. ஒரு காய் வந்து பழுத்துருச்சுங்க. அதை வந்து அறுத்து எடுக்க போகிறோம். அது எப்படி இருக்குதுன்னு தெரியல. காய் பழுத்து ஒரு மாதிரி எல்லாம் சொத்த சொத்தையாக இருக்குது. அறுத்து பார்த்தா தான் தெரியுங்க எப்படி இருக்குதுன்னு. இன்னொரு காய் காட்டுறேன் பாருங்க. இது வந்து சொத்த சொத்தையாக இருக்குது, இப்படி இருக்குதுங்க. ஆனால் இன்னொரு காய் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே இவ்வளோ பெரிய காயா, இன்னும் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய காய் பார்த்ததுல இன்னும் பெருசாகுமா என்னன்னு தெரியலிங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. தாச்சோடு வைங்க, பானை ஏட்டம் கிடக்குதுங்க அப்படியே. நாங்களும் ஒரு 5-6 நாளாக பார்க்கலிங்க. பாருங்க, பொறிச்சு எடை போட்டால் தான் தெரியும் எவ்வளவு கிலோ வருதுன்னு. இன்னும் பெருசாகுமா இன்னும் தெரியலிங்க. பாருங்க, பானை சைஸில் இருக்குதுங்க அப்படியே. நான் இந்த பெரிய காயை பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். ஏதோ கீத்து பழக்கடையிலேருந்து கீத்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த விதைகளை உள்ளே வந்துதா எப்படி வந்ததுன்னு தெரியலிங்க. சரி முளைச்சிருக்குது, ஒரு ஓரமாக தானே இருக்குது, அப்படியே விட்டுறல அப்படின்ட்டு விட்டா. அது பார்த்தா எங்களுக்கே இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய காய் வந்து இருக்கிறத பார்த்தா. இன்னும் பெருசாகுமா இன்னும் தெரியல. பழமாக இருக்கும்போது காட்டுறா பாருங்க. இது வந்து அப்பக்கோவை கீரைங்க. இந்த கீரை வந்து டவுனுக்குள்ளே கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க அப்பக்கோவத்து கீரை. இது வந்து நல்லா மருந்து குணம் இருந்ததுங்க. இந்த மாடுலாம் பால் கறக்கும்போது மடியெல்லாம் வெடிச்சிருங்க அந்த காம்பெல்லாம். அதுக்கு வந்து இதை வந்து மஞ்சளும் இதையெல்லாம் வச்சு அரைச்சி பூசினாங்கன்னா ரெண்டே நாளில் ரெடி ஆயிருங்க இந்த அப்பக்கோவக்கீரையை. இது வந்து நம்ம சாப்பிட்லாம் நல்லாவே. பருப்புக்குள்ளே போட்டு பச்சை மிளகா இதெல்லாம் மிளகா எங்கள் ஊர்லெல்லாம் மிளகா வச்சு கொட்டுறதும்பாங்க. கொத்தமல்லி, சீரகம், வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு இந்த கீரையை நல்லா அறுத்து போடணுங்க. இது பார்க்கறக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, ஆனால் வெந்தாலும் நைஸ் ஆகாது, ஒரு இதாக தான் இருக்குது. அதனால் அறுத்து போட்டு நல்லா மிளகாயெல்லாம் வேவிச்சு கொட்டி கடைஞ்சோன்னா அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குங்க. நானும் இந்த 2 வருஷமாக வச்சு வச்சு பார்க்குறேன். கீழே கொடி ஒரு பக்கம் இருக்கும்போது அது சுற்றி புல் இருக்கிறதுனால அவங்க ப்ரஷ் கட்டர் போட்டு அடிக்கும்போது கொடியோட வேர் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் ஒரு 4-5 வாட்டி ப்ரஷ் கட்டரில் அடித்து அடித்து அது தப்பிச்சு பொழைச்சி இப்போ தான் வர்றக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த அப்பக்கோவத்தலை பொரிக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்குது, ஆனால் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாயில் புண்ணு, குடலில் புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் இது அப்படியே துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சும் சாப்பிட்லாம். ஒரு மாதிரி மணத்தக்காளி கீரை மாதிரி ஒரு நைஸாக வேகாது, அது நல்லா சாப்பிட்லாங்க. இது புளிக்குழம்பு வைக்கலாம், துவையல் செய்யலாம், பருப்புக்குள்ளே போட்டு கடையலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த அப்கோ கீரையை வச்சு ஒரு பக்கமாக வச்சு விடுங்க, நல்லா வரும். இது மழை காலத்தில் அங்கங்கே வேலிகளெல்லாம் கிராமத்துக்குள்ளேயெல்லாம் நல்லாவே வந்துடும். விதையும் போடலாம், கிழங்கும் எடுத்து வைக்கலாங்க. இது நான் இது ரொம்ப ஆசைப்பட்டு, ரொம்ப பிடிக்குங்க, அதனால ஆசைப்பட்டு வச்சு காப்பாற்றி இப்போது இந்த அளவுக்கு வேலியில் படர விட்ருக்குறேன். இது வந்து இப்போது இன்றைக்கி நான் பொரிச்சிட்டு போகிறது வந்து பருப்புக்குள்ளே போடுறதுக்காக பொரிக்கிறேங்க. இப்போ தான் வளர்றக்கு ஆரம்பிச்சிருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் இருக்குது கீரை. பாருங்கள், இவ்வளோ கீரை தான் கிடச்சிருக்குது. இன்னும் அடுத்தது நிறைய கிடைக்கும். அப்படியே முருங்கீரை கொஞ்சம் சூப் போடுறக்கு பொறிக்க போகிறேங்க. முருங்கீரை உடச்சுட்டா தான் தலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா உடச்சுடாமல் அப்படியே விட்டுருக்குறாரு. இப்படியே உடச்சி உடச்சி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு காய் பறிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. ஐயோ, நாரெல்லாம் உருவி வருது.
பாருங்க, எல்லாம் கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். கூடவே ரெண்டு காயும் பறிச்சுட்டு வந்துக்கிறேங்க. என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம் வாங்க. அரசாணிக்காய்ங்க, சிவப்பு கீரைங்க, தபசு கீரை, இலைப்பிரண்டை, சுக்குட்டி கீரை, முளைக்கீரை, முருங்கைக்கீரை, அப்பக்கோவை கீரைங்க. அப்படியே புதினாவும் பறிச்சுக்கிறேங்க. கூடவே இது ஏற்கனவே சொரக்காயெல்லாம் செடியெல்லாம் காட்டினேன், அதனால காய் பறிக்கிறத காட்டலிங்க. எலுமிச்சம்பழம் நிறையாவே வரும். இப்போ இன்றைக்கி வந்து அந்த கீழே விழுந்துக்கிறதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. பார்த்துட்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்தி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள்.